புதுச்சேரி மக்களவைத் தேர்தலின் வாக்கு சேகரிப்பு கடைசி நாளான இன்று அகில பாரத சத்திரிய மகா சபாவின் புதுவை மாநில தலைவர் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் அனல் பறக்கும் வாக்கு சேகரிப்பு. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலின் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு அகில பாரத சத்திரிய மகாசபா ஆதரவு தெரிவித்த நாளில் இருந்து புதுச்சேரி மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் தீவிரமாக தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து வந்தனர். இந்நிலையில் இன்று மக்களவைத் தேர்தலின் வாக்குகள் சேகரிப்பது மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெறுவதால் அகில பாரத சத்திரிய மகா சபாவின் புதுச்சேரி மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் அனல் பறக்கும் வாக்குகளை சேகரித்து வருகிறார் புதுச்சேரி மாநில அகில பாரத சத்திரிய மகாசபா தலைவர் கிருஷ்ணமூர்த்தி.